எல்லாருக்கும் வணக்கங்க. நாம இருக்கிறது விதி அல்ல நிதி மேலாண்மை தொடரோட அஞ்சாம் பாகம். இந்த அஞ்சாம் பாகத்துல நம்ம என்ன பார்க்க போறோங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி மொதல் நாலு பாகத்துல என்ன பார்த்தோம்? மொதல் பாகத்துல செலவுகள் என்னன்னு பார்த்தோம். ரெண்டாவது பாகத்துல செலவுகளோட வகைப்பாடுகள் பார்த்தோம். மூணாம் பாகத்துல செலவுகளை எப்படி எழுதி வச்சுக்கிறது, இல்லை ஆப்ல எப்படி ட்ராக் பண்றது அப்படிங்கிறத பார்த்தோம். நாலாவது பாகத்துல செலவுகளை எப்படி குறைக்கிறதுன்னு பார்த்தோம். இது நாலு பாகத்தோட சின்ன குறிப்பு. ஓகே ஹரி, எனக்கு வரவு தெரியுது, செலவும் தெரியுது, செலவுகளை குறைச்சும் வச்சிருக்கேன். இந்த அமௌண்ட்டை வச்சு நான் என்ன பண்றது அப்படின்னா, அதுக்கு தான் முதலீடு பண்றது. முதலீடுங்கிறது என்னன்னா, நாம வச்சிருக்க முதல் வந்து குறையாம பாத்துக்கிறது தான் முதலீடு. ஒரு சின்ன எக்ஸாம்பிள், உங்கள்கிட்ட ஒரு பத்தாயிரம் ரூபாய் இருந்ததுன்னா, நீங்க போன வருஷம் போயிட்டு நகைக்கடையில தங்கம் வாங்குனீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு எவ்வளவு தங்கம் வாங்கியிருப்பீங்களோ அதே அளவு தங்கத்தை இந்த வாங்க முடியாது. தங்கத்தோட அளவு குறைஞ்சிருக்கும். ஏன்னா உங்களோட பணம் மதிப்பு வந்து குறையுது. இந்த பணம் மதிப்பு குறையாம பாத்துக்கிறதுக்கு என்னென்னலாம் செய்யலாம் அப்படிங்கிறது தான் இந்த முதலீடு. இந்த முதலீடை வந்து மொத்தம் அஞ்சு கேட்டகரியா பிரிக்கலாம். எப்படின்னா, ஒன்று வந்து growth investing, which is வளர்ச்சி முதலீடு. நம்ம போட்டிருக்க பணம் வந்து, நம்ம வச்சிருக்க பணம் வந்து எப்படி மல்டிபிள் டைம்ஸ் மல்டிஃபோல்ட் ஆகும் அப்படிங்கிறது வளர்ச்சி முதலீடுன்னு சொல்லுவோம். அப்புறம் வந்து வேல்யூ investing. இந்த பணத்தை வந்து போய் க கண்ட இடத்துல போடாம, கண்ட கம்பெனில வாங்காம, எனக்கு நல்ல வேல்யூ தரக்கூடிய கம்பெனியா எது இருக்கு, கம்ப வேல்யூ தரக்கூடிய இடமா எது இருக்கு அப்படின்னு பார்த்து வாங்குறது வேல்யூ investing, which is மதிப்பு முதலீடு. அப்புறம் வந்து குவாலிட்டி investing. பேங்க்லேயும் வச்சிருக்கேன் அக்கௌண்ட்டை, அதில் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு வச்சிருக்கேன். நான் வந்து வீட்லேயே ஒரு உண்டியல் வச்சிருக்கேன், வீட்லேயே எனக்கு ஒரு சேஃப்டி லாக்கர் இருக்கு, பேங்க் சேஃப்டி லாக்கர்லாம் பணமாக வச்சிருக்கேன். இதெல்லாம் வந்து குவாலிட்டி investing கிடையாது. குவாலிட்டி investing தரமான முதலீடுங்கிறது நாம போடுற பணம் எப்படி நம்மளோட இன்ஃப்ளேஷன் பணவீக்கத்தை பீட் பண்ணி வருதோ அதுக்கேற்றது அந்த தரமான முதலீடுன்னு சொல்லுவோம். அடுத்து வந்து குறியீட்டு முதலீடு, which is index investing. நம்ம இந்த எக்ஸாம்பிளில் சொன்ன மாதிரி போன வருஷம் தங்கம் விலை எவ்வளோ, இந்த வருஷம் தங்கம் விலை எவ்வளோ அப்படின்னு தங்கத்தோட குறி விலைக்கு குறியீடை பேஸ் பண்ணி நம்ம முதலீடு செய்யறது குறியீட்டு முதலீடு அல்லது இண்டெக்ஸ் investing சொல்லலாம். அடுத்த முதலீடு வந்து எனக்கு அதெல்லாம் பற்றி கவலை இல்லைப்பா, நான் வச்சிருக்க பணம் வந்து நான் ஃபியூச்சரில் எனக்கு எப்படி செலவு வரும்னு தெரியாது, இருந்தாலும் என்னோட எதிர்கால சந்ததிக்காக நான் சேர்த்து வச்சுக்கிறேன், நான் வாங்கி வாங்கி எந்த ஒரு அசட்டையும் எந்த ஒரு சொத்தையும் வாங்கி வாங்கி வச்சுக்கிறேன் அப்படின்னா பை அண்ட் ஹோல்டு investing. நான் வாங்கி வச்சுக்கிறேன், எனக்கு தேவை என் காலத்துக்கு அப்புறம் இல்லை என் காலத்துலேயே கடைசி காலத்தை தேவைங்கும் போது நான் விற்றுக்கிறேன், அதுதான் buy and hold investing. So growth investing, value investing, quality இண்ட investing, index investing and buy and hold investing, இந்த அஞ்சு கேட்டகரி இருக்குது. இதில் என்னென்னலாம் பண்ண முடியும் அப்படிங்கிறத நம்ம தொடரோட அடுத்த பகுதியில் பார்ப்போம். அது முடிக்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.